எல்லோருக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமை இரவு சமையலறையில் இதை எரியுங்கள், இந்த மனம் வரும் காலத்தில் நல்ல பண செழிப்பை வீட்டில் உண்டு பண்ணும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணம் இல்லைன்னா பேச்சுக்கு சொல்லுவாங்க, ஒரு நாய் கூட நம்மளை மதிக்காது அப்படின்னு. பணம்தான் நம்மளுக்கு முக்கிய காரணம். கடன் இருந்தால் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நீங்கள் பணத்தை கொடுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, பணம் இருந்தால் நிம்மதி இருக்காதுங்க அப்படின்னு. பரவாயில்ல, எங்களுக்கு பணத்தை கொடுங்க, நிம்மதி இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைப்போம். சரி, இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமையாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் அப்போ செய்யுங்க, தவறு இல்லை. அது மாதிரி இன்னொரு விஷயம் கேட்குறீங்க, இதை எத்தனை நாளைக்கு செய்யணும் அம்மான்னு கேட்குறீங்க. நீங்கள் எத்தனை நாளைக்கு உங்கள் வீட்டில் அந்த வறுமை தொலைகிற வரைக்கும், அந்த தரித்திர நிலைமை தொலைகிற வரைக்கும் நம்ம வீட்டில் இதை பின்பற்றிக்கிட்டே வாங்க. இதை நான் சொல்ல போகிற இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் நானே இப்போல்லாம் ரொம்ப பெரிய வீடியோஸ் போடுறது இல்லை, சின்னதாக தான் நான் போடுறேன். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த குரூப்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வீடியோ வந்து வியூஸ் போனால் தான் எங்களுக்கு திரும்ப திரும்ப போடணும், இதை நல்ல விஷயத்தெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்றது. ஏன்னா ஒன்று செஞ்சு கூட எனக்கு வர்றது பார்த்திங்கன்னா 10 பேர் இருக்காங்கன்னா அதில் 2 பேர் எனக்கு நல்ல கமெண்ட்ஸ், அம்மா நான் பண்ணம்மா, எனக்கு நல்லது நடந்துச்சுமா, எனக்கு இது விஷயம், எனக்கு நீங்கள் நான் இதை செஞ்ச பிற்பாடு நல்லது நடந்ததுமான்னு சொல்லுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் கோவில், உங்கள் பக்கத்தில் எந்த பெருமாள் கோவில் இருந்தாலும் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். சரி, இப்போ இரவு நேரத்தில் சமையலறையில் இதை எரியுங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, கொள்ளு பருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கொள்ளு பருப்பை நம்ம சொல்லுவோம் எப்போவுமே, தலையை சுற்றி ரோட்டில் போட்டாலே என்ன பண்ணுன்னா நம்ம மேலே இருக்கிற அந்த கெட்ட சக்தியை அது விளக்குன்னுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு கெட்டது இருந்துன்னு கூட தடை, அந்த தடை இருந்துக்கிட்டு கூட நம்மளுக்கு அந்த பணவரவை தடைப்படுத்தும். நம்ம உழைக்கிறோம், உழைப்புக்கேற்ற ஊதியம், செய்யும் தொழிலே தெய்வம். ஆனால் நான் செய்கிறங்கம்மா, எனக்கு அந்த பணம் உரிய நேரத்தில் வரலன்றவங்க இதை பின்பற்றுங்க. இப்போ அந்த கொள்ளு பருப்பை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நல்லா அதை ஒரு வெள்ளை துணி எடுத்து அது மேலே அந்த கொள்ளு பருப்பை வச்சு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. அதை என்ன பண்ணுன்னா, உங்கள் தலையை 3 முறை வலம் வரணும், 3 முறை சுற்றுங்க உங்கள் தலையை. அதே மாதிரி உங்கள் கணவர், பிள்ளைகள் இவங்க தலையெல்லாம் கூட 3 முறை சுற்றுங்க. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க மேலே அந்த பிரச்சனை இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த பணவரவு தடைப்படும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பூஜை அறையில் எப்பவுமே மணமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஒரு வாசனை வத்தி ஏற்றி, ஒரே ஒரு வத்தி ஏற்றினா கூட வாசனையாக ஒரு வத்தி ஏற்றி வைங்க. சந்தன வத்தியெல்லாம் பணத்தை இழுத்து கொண்டு வரும். அதுக்காக சந்தன வத்தினா ரொம்ப காஸ்ட்லியாக போயெல்லாம் வாங்காதீங்க. கடைகளில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய வத்தி வாங்கிட்டு வந்து ஏற்றி வச்சாலே நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி விளக்கேற்றுறோன்னா ரெண்டு வேளையும் விளக்கேற்றுங்க. முடிஞ்ச அளவு காலைல ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளையும் ஏற்றுங்க. சரி, இப்போ இதை பண்ணிடுறோம். இந்த கொல்லை முடிச்சு போட்டுடுறோம். அதுக்கப்புறம் அந்த வெள்ளை துணியை ஒரு சின்ன அகல் விளக்கில் வச்சு அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வைக்கணும். இப்போ நீங்கள் கேட்கலாம், பச்சை கற்பூரத்தை ஏற்றலாமா? ஏற்றலாம். அந்த மனம் நம்மளுடைய சமையலறையில் வியாபித்திருக்கணுன்றதுக்காக தான் இந்த மனம் சமையலறையில் நீங்கள் இரவு நேரம் செஞ்சுட்டு போய் படுக்கிறது மூலியமாக அந்த பண வரவு தடைப்படுது இல்லைங்களா? ஏன்னா சமையலறையில் தான் இரவு நேரத்தில் குலதெய்வ வாசம், மகாலட்சுமி வாசம், முன்னோர்கள் வாசம் எல்லாமே அந்த குலதெய்வ அந்த சமையலறையில் இருக்கும். அதற்காக தான் தவளையில் தண்ணி பிடிச்சி வச்சா குலதெய்வம் வாசம் பண்ணுறதா அர்த்தம். அந்த தவளை தண்ணீராகப்பட்டது குலதெய்வம் வாசம் பண்ணுறாங்க. சரி, அடுத்தது அதுக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, 5 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய் இதையும் அதில் வச்சுட்டு ஒரு பெரிய பச்சை கற்பூரமாக வச்சு கீழே ஒரு பச்சை கற்பூரம் வைங்க. ஏன்னா அது ஃபுல்லும் எரியணும் இல்லைங்களா? அந்த கிராம்பு முக்கியம், ஏலக்காய் முக்கியம். கற்பூரத்தை ஏற்றிடுங்க. இதுக்கப்புறம் அந்த கொள்ளு எரிஞ்சிடும், துணி எரியும், தவறே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு யாகம் பண்ணால் எப்படி நம்ம வீடு மணமாக இருக்கோ அந்த மாதிரி அந்த சமையலறை மணமாக இருக்கும். அந்த கிராம்பு எரியட்டும். அப்படி எரிஞ்சு பாதிலே நின்றுட்டா கூட இன்னொரு கற்பூரத்தை வச்சு அதை ஏற்றுங்க. சப்போஸ் பச்சை கற்பூரம் நிறையா வாங்க முடியலமான்றவங்க சாதா கற்பூரத்தை வச்சு கூட ஏற்றுங்க. ஆனால் பச்சை கற்பூரம் ஏற்றும் போது அந்த இடத்துல பெருமாளுடைய அது முழு ஐஸ்வர்யமும் நம்மளுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி மகாலட்சுமியோட முழு ஐஸ்வர்யமும் கிடைச்சி உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த தடங்களை உடை தெரியும். பணம் வரவேண்டிய நேரத்தில் வந்து சேரும். பணக்கார யோகம் கிடைக்கும். நல்ல ஒரு வசதி வாய்ப்பு உண்டாகும். நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.